பெரிய வியாழன் என்று சொல்லும் பொழுது வழக்கமாக நாம் இயேசு கிறிஸ்து நற்கருணையையும் குருத்துவத்தையும் ஏற்படுத்திய நாள் என்று பொதுவாக நினைக்கின்றோம். நம்பிக்கை அலைகளின் அன்பு உறவுகளே, இந்த பெரிய வியாழக்கிழமை என்று இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக குருத்துவத்தை ஏற்படுத்தினது உண்மைதான், நற்கருணையை ஏற்படுத்தியது உண்மைதான். அதையும் கடந்து இயேசு மாபெரும் மீட்பை ஏற்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து தருகின்ற அந்த மீட்பை நமக்கு தருவதற்காகத்தான் இந்த இரண்டு முக்கியமான குருத்துவத்தையும் நற்கருணையையும் ஏற்படுத்துகிறார். எனவே பொதுவாக நாம் இயேசு ஏற்படுத்துகின்ற அந்த குருத்துவத்தையும் நற்கருணையை மட்டும் நாம் கொண்டாடி இயேசு அடிப்படையில் தருகின்ற மீட்பை நாம் மறந்து விடுகிறோம். வாருங்கள், இன்றைய நாளிலே பெரிய வியாழன் என்று சொல்லி இயேசுவின் குருத்துவத்தையும் நற்கருணையையும் கொண்டாடுகின்ற இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு நமக்கு தருகின்ற மீட்பையும் கொண்டாடுவோம். இன்றைய நாள் நாம் அன்றாடம் காணுகின்ற திருப்பலியின் மகத்துவத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. நாம் காலையிலும் மாலையிலும் கொண்டாடுகின்ற காணுகின்ற இந்த திருப்பலியின் வரலாறு இங்கிருந்துதான் பிறப்பெடுக்கின்றது. எனவே இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவினுடைய குருத்துவத்தையும் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்திய நற்கருணையையும் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது நாம் அன்றாடம் காணுகின்ற திருப்பலிதான் என்ன, அந்த திருப்பலியின் ஆசீர்தான் என்ன என்பதை வாருங்கள் நாம் இணைந்து சிந்திப்போம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த குருத்துவத்தையும் நற்கருணையையும் மீட்பையும் ஏற்படுத்துகின்ற இந்த நாளிலே அதனுடைய வரலாற்று பின்னணியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த திருப்பலியிலே என்னதான் நடைபெறுகின்றது, அப்படி என்னதான் இயேசு செய்கிறார், எந்த நாளிலே இந்த நற்கருணையையும் குருத்துவத்தையும் மீட்பையும் தருகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள இன்றைய முதல், இரண்டாவது மற்றும் நற்செய்தி வாசகத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தை வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால், அந்த காலத்து இஸ்ரேல் மக்கள் கொண்டாடிய பாஸ்கா பெருவிழாவை பற்றி பேசுகின்றது. இயேசு கிறிஸ்து எருசலேமிலே ஒரு யூதராக பாஸ்கா பெருவிழாவை கொண்டாடக்கூடிய பொழுதில்தான் இயேசு இந்த மாபெரும் மீட்பை ஏற்படுத்துகிறார். அந்த மீட்பை நமக்கு தருவதற்காக ஏற்படுத்தியதுதான் குருத்துவமும் நற்கருணையும். ஆக இந்த மீட்பு, சால்வேஷன், நிலை வாழ்வு என்பது ஆண்டவர் இயேசுவால் அன்று அந்த சீடர்களுக்கு மட்டுமல்ல, சீடர்கள் வழியாக உங்களுக்கும் எனக்கும் அருளப்படுகின்றது. வாருங்கள், எதற்காக இயேசு இந்த பாஸ்கா திருவிழா நாளிலே இந்த நற்கருணையை, குருத்துவத்தை, குறிப்பாக மீட்பை ஏற்படுத்தினார் என்பதை சிந்திப்போம். அன்பு நண்பர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு சக யூதனாக இந்த பாஸ்கா விழாவை ஒவ்வொரு வருடமும் கொண்டாடினார். ஆக அந்த பாஸ்கா விழா நாளிலே நான் ஆவலோடு காத்திருக்கின்றேன், இந்த விழாவை உங்களோடு கொண்டாட வேண்டும் என்று சீடர்களிடத்திலே சொல்லுவதனுடைய நோக்கம், இயேசு இந்த நற்கருணையிலும் இந்த திருச்சிலுவையிலும் தரப்போகின்ற மீட்பை அந்த மாபெரும் விழாவை கொண்டாடுகின்ற தருணத்தில்தான் அந்த சீடர்கள் வழியாக நமக்கும் நமக்கு பின் வருகின்ற சந்ததிகளுக்கும் மீட்பை பரிசாக கொடுக்கின்றார். எதற்காக இயேசு இந்த பாஸ்கா பெருவிழாவில இந்த ஒரு மீட்பை நமக்கு தர வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அது என்ன பாஸ்கா பெருவிழா? நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கின்றோம், பாஸ்கா பெருவிழா, புளிப்பற்ற அப்ப விழா. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பாஸ்கா பெருவிழா என்பது இந்த திருவிவிலியத்தினுடைய பழைய ஏற்பாட்டினுடைய மைய ஒரு விழாவாக இருக்கின்றது. அந்த விழா இஸ்ரேல் மக்களின் வாழ்க்கை வரலாற்றை சொல்லுகிறது. அந்த விழா பழைய ஏற்பாடு எதை மையமாக வைத்து கட்டமைக்கப்பட்டது என்பதை பேசுகின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாடு என்று சொல்லும் பொழுது நம் நினைவிற்கு வருவது இஸ்ரேல் மக்கள் கூட்டம். அடுத்தபடியாக அந்த இஸ்ரேல் மக்கள் எவ்வாறு மீட்கப்பட்டார்கள் என்பதை அந்த பாஸ்கா பெருவிழா நமக்கு நினைவுபடுத்துகின்றது. நீங்கள் அறிந்ததை போல இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலே அடிமைகளாக இருந்து வருகின்ற பொழுது ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு தன்னுடைய பெருந்தன்மையினாலும் நன்மைத்தனத்தினாலும் அன்பினாலும் மோய்சன் வழியாக அவர்களை மீட்கிறார்.
அந்த மீட்கின்ற அந்த நாளைத்தான் இந்த மக்கள் நினைவு நாளாக கொண்டாட வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். விடுதலை பயண நூல் 12வது அதிகாரத்தை நீங்கள் படித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இந்த நாளை, எந்த நாளிலே நான் உங்களை காப்பாற்றினேனோ அந்த நாளை நீங்கள் நினைவு நாளாக கொண்டாட வேண்டும், அதை நீங்கள் நியதியாக கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது ஒவ்வொரு வருடமும் அதை நினைவு கூறணும். ஒவ்வொரு வருடமும் எப்படி அந்த இஸ்ரேல் மக்களை கடவுள் மோயிசன் வழியாக விடுதலை கொடுத்து வழிநடத்தினார் என்பதை நினைவு கூறுகின்ற ஒரு விழாதான் பாஸ்கா பெருவிழா. அன்புக்குரிய சகோதர சகோதரியே, அந்த விழாவை நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கலாம். முதல் வாசகத்தில் நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். அந்த விழாவை கொண்டாடுகின்றவர்கள் ஒரு வழிப்போக்கராக இருக்க வேண்டும். இடையிலே கச்சை கட்டி ஒரு கோல் ஒன்றை எடுத்துக்கொண்டு, ஒரு வழிப்போக்கரை போன்ற ஒரு பையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வீட்டில் இருந்து கொண்டு அந்த வீட்டினுடைய கடைசி பிள்ளை இந்த விழா என்னவென்று கேட்கின்ற பொழுது அந்த தந்தையானவர் சொல்ல வேண்டும், அடிமையாக இருந்த என்னை எகிப்திலிருந்து இந்த ஆண்டவர் மீட்டு கொண்டு வந்தார் என்பதை சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் தாமே சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டிலே மீட்பு, சால்வேஷன் என்பது டெலிவரன்ஸ் ஃப்ரம் ஈவில், தீமைகளிலிருந்து கடவுள் தருகின்ற விடுதலை தான் மீட்பாக கருதப்பட்டது. ஆகவே தான் ஹொசேயா அந்த இறைவாக்கின திருமுகத்தில் நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவர் ஒருவர்தான் மீட்பளிக்க கூடியவர் என்று. அந்த விழாவை கொண்டாடுகின்ற பொழுது இஸ்ரேல் மக்கள் தாம் எவ்வாறு அடிமைகளாக இருந்து இந்த யாவே கடவுளால் மீட்கப்பட்டோம் என்பதை நன்றியோடு கொண்டாடுவார்கள். ஆகவே தான் கடவுள் இதை ஒவ்வொரு வருடமும் கொண்டாட வேண்டும் என்று நியமிக்கின்றார். அந்த ஒவ்வொரு வருட அந்த விழாவிலே அந்த மக்கள் ஒன்று சேர்ந்து வந்து கொண்டாடும் பொழுது அந்த ஒவ்வொரு யூதரும் அந்த விழாவை கொண்டாடுவதின் வழியாக அந்த மீட்பிலே பங்கு பெறுகிறார்கள். அந்த ஒரு விழாவை கொண்டாட கூடியிருக்கின்ற நேரத்தில் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முற்றிலுமாக அந்த விழாவை மாற்றி புதிய மீட்பை நமக்கு தருகிறார். இது புதிய பாஸ்கா என்று நம்மால் சொல்ல முடியாது. முற்றிலும் இது மாறுபட்ட ஆண்டவரின் திருவிருந்தாக மாறுகிறது. என்ன செய்கின்றார்? இருக்கின்ற அப்பத்தை எடுத்து அதை பிட்டு தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்து, இதை பெற்று உண்ணுங்கள், இதை நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரியே, இந்த இடத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அப்பத்தை எடுத்து இது என் உடல் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய அந்த வார்த்தை அங்கே அந்த அப்பத்தை இயேசுவின் உடலாக மாறுகிறது. அங்கே அப்பம் பிடப்படுகிறது, உடைக்கப்படுகிறது. அதனுடைய அர்த்தம் இயேசு கிறிஸ்து சற்று நேரத்தில் சிலுவையிலே நமக்காக மரித்து நமக்கு மீட்பை தரப்போகிறார் என்பதை வெளிப்படுத்துகிறது. அடுத்தபடியாக கிண்ணத்தை எடுத்து இது உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் என்றது இரத்தம் என்று சொல்லுகிறார். உங்களுக்காகவும் பலருக்காகவும் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல நீங்களும் நானும் அதிலே இணைக்கப்படுகிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இடத்தில்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு மீட்பை தருகிறார், மீட்பை ஏற்படுத்துகிறார். அந்த மீட்பானது இன்று ஏற்படுத்தப்பட்டு சிலுவையிலே மரிக்கும் பொழுது நிறைவு பெறுகிறது. எனவே நாம் கொண்டாடுகின்ற இந்த அன்றாட திருப்பலியில ஆண்டவர் இயேசு தன் உடலையும் இரத்தத்தையும் கொடுத்து இதை நினைவாக செய்யுங்கள் என்று சொல்வதன் வழியாக நாம் ஒவ்வொரு நாளும் இயேசு ஏற்படுத்துகின்ற அந்த நற்கருணை திருவிழா கொண்டாட்டத்தில் அன்றாடம் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார். இயேசுவின் பெயரினால் நாம் அன்றாடம் கொண்டாடுகின்றோமே, அந்த கொண்டாட்ட பலி அந்த இஸ்ரேல் மக்களோடு எப்படி யாவே கடவுள் உடன்படிக்கை செய்து கொண்டாரோ அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களாகிய நம்மோடு தன்னுடைய உறவை, மீட்பை புதுப்பிக்கின்றார், மீட்பை கொடுக்கின்றார். ஆகவே தான் அன்றாடம் நாம் காணுகின்ற திருப்பலியானது ஆண்டவர் இயேசு தருகின்ற மீட்பை நமக்கு தருகிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் கலந்து கொள்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த இராவுணவு திருப்பலி கொண்டாட்டத்தில் நாம் பங்கு பெறுகின்றோம். நாம் கொண்டாடுகின்ற திருப்பலி வேறு, ஆண்டவர் ஏற்படுத்திய திருப்பலி வேறு என்பதல்ல. ஆண்டவர் நேரத்தையும் ஆண்டுகளையும் கடந்து நிற்கக்கூடியவர். ஆகவே தான் இதை என் நினைவாக செய்து கொண்டே இருங்கே என்று சொன்னவர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அந்த உயிர்ப்பிலும் இறப்பிலும் அவருடைய மீட்பிலும் பங்கு பெற நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார். ஆகவே தான் புனித பவுல் 1 கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் ஆண்டவர் இயேசு ஏற்படுத்துகின்ற அந்த உணவு, இந்த உணவு ஒவ்வொரு நாளும் நாம் கொண்டாடுகின்ற பொழுது ஆண்டவரின் இறப்பையும் உயிர்ப்பையும் வருகையையும் அறிவிக்கின்றோம் என்று சொல்லுகின்றார். அந்த ஆண்டவருடைய திவ்ய நற்கருணையையும் அவருடைய இரத்தத்தையும் நாம் பலி கொடுக்க உருவாக்கப்பட்டவர்கள்தான் குருக்கள். ஆகவே தான் குருத்துவத்தை இயேசு இன்று ஏற்படுத்துகிறார். அந்த மீட்பை தருகின்றவர்கள்தான், மீட்பை தருவதற்கு கருவியாக பயன்படுத்துகின்றவர்கள்தான், பயன்படுத்தப்படுகின்றவர்கள்தான் இந்த குருக்கள். அந்த குருக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்று நற்செய்தியில ஆண்டவர் இயேசு சீடர்களுடைய பாதங்களை கழுவுவதன் வழியாக அவர்களுக்கு குருத்துவம் என்றால் என்ன என்பதை நிரூபித்து காட்டுகின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள். The hands that hold the chalice holds also the dirty foot of the disciples. அதாவது இயேசுவின் எந்த திருக்கரம் இந்த சாலிஸை தாங்குகின்றதோ அதே போலத்தான் அந்த சீடர்களின் அழுக்கு நிறைந்த பாதங்களையும் தாங்குகின்றது. இதை பெரும்பாலும் நாம் இயேசுவின் தாழ்ச்சி என்று சொல்லுவோம். இயேசுவின் தாழ்ச்சி இருப்பது உண்மைதான். ஆனால் அதையும் கடந்து அங்கே இயேசுவின் அன்பு இருக்கின்றது, இயேசுவின் பெருந்தன்மை இருக்கின்றது, இயேசுவின் ஏற்றுக்கொள்ளுதல் இருக்கின்றது, இயேசுவின் நிபந்தனையற்ற அன்பு இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் சற்று உங்களுடைய கால் பாதங்களை பாருங்கள், எவ்வளவு அழுக்கு நிறைந்ததாக இருக்கின்றது. அது வெறும் அழுக்கு நிறைந்ததாக மட்டுமல்ல, ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வரலாற்றை சுமந்து வந்திருக்கின்றது. இயேசு அவர்களின் பாதங்களை தொட்டு கழுவுதல் என்பது இயேசு அவர்களை முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளுதல் என்பதின் அடையாளம். ஒவ்வொரு சீடரும் பல்வேறு பிரச்சனைகளோடும், பல்வேறு தோல்விகளோடும், பல்வேறு பலவீனங்களோடும், வெற்றிகளோடும், பல்வேறு கனவுகளோடும் வந்திருந்தார்கள். இயேசு எல்லோரையும் ஒரு மனத்தோடு ஏற்றுக்கொண்டு புதிய சீடர்களாய் மாற்றுகிறார். அதுதான் இந்த பாதம் கழுவுதல் சடங்கு. ஒவ்வொரு குருவானவரும் இயேசுவை போல மற்றவருடைய குற்றங்கள் குறைகளை கழுவுகிறார்கள், ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அதுதான் குருத்துவத்தினுடைய மகிமையாக இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே உங்களுக்கு பணி செய்கின்ற குருக்களை நன்றியோடு நினைத்து பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த குருக்களுக்காக ஆண்டவரிடத்தில் வேண்டுங்கள். இத்தகைய உன்னதமான மீட்பை தரக்கூடிய கருவிகளாக பயன்படுத்தப்படுகின்ற இந்த குருக்கள் உண்மையில் இயேசுவை பிரதிபலிக்கட்டும். May God bless us. Amen.